வணக்கம். எமது தாய்கபால் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில். முதலில் இலங்கை ரூபாவில் 987 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் 287 ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளுக்குரிய தங்க நிலவரங்களை பார்த்தால் 22 கரட் தங்கத்தின் பெறுமதிகள் 34 தினாரும் 24 கரட் தங்கத்தின் பெறுமதிகள் 37 தினாரும் சென்று கொண்டிருக்கின்றது. குவைத்தில் புதிய விசா பெற ஸ்பான்சரிடம் டெபாசிட் தொகை கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. குவைத்தில் தனியார் துறையில் இனி தொடக்கம் புதிய விசா வழங்குவதற்கான உத்தரவாதம் ஒரு தொழிலாளிக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு ஆரம்ப தொகையாக அல்லது டெபாசிட் தொகையாக செய்ய வேண்டும் என்ற சட்டம் நிறுத்தி வைப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இன்று தொடக்கம் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருப்பதாக மனிதவள மேம்பாட்டுக்கான பொது ஆணையகத்தின் இயக்குனர் செய்தி வெளியிட்டுள்ளார். தனியார் துறையில் புதிய விசாக்கள் வழங்க முதலாளிகள் மனிதவள மேம்பாட்டுக் குழுவில் உத்தரவாத தொகை டெபாசிட் செய்ய வேண்டிய தேவை இல்லை. இது நாள் வரையில் வேலைக்காக வருகின்ற தொழிலாளிகள் ஏதாவது சூழ்நிலையில் முதலாளி ஏமாற்றினால் அல்லது சம்பளம் உட்பட்டவை மாதக்கணக்காக வழங்காமல் இருப்பது உட்பட்ட நேரங்களில் தொழிலாளர் துறை பாதிக்கப்பட்ட தொழிலாளியை ஊருக்கு அனுப்புவது உட்பட்ட சேவைகளுக்காக இந்த தொகையினை பயன்படுத்தும். மாறாக தொழிலாளி ஒப்பந்த காலம் முடிந்து பத்திரமாக தாய்நாடு திரும்பிய பிறகு டெபாசிட் தொகை முதலாளிக்கு திரும்ப கிடைக்கும் வகையில் சட்டம் நடைமுறையில் இருந்து வந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டமே தற்பொழுது நிறுத்தி வைப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான செய்தியை பிரபல நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குவைத்துக்கான இந்திய தூதுவர் பிரியாவிட நிகழ்வுகள் தூதரக வளாகத்தில் இடம்பெற்றிருந்தது. குவைத்துக்கான இந்திய தூதுவராக கடந்த 2 ஆண்டுகளாக சேவையாற்றிய ஆதர்ஸ் அவர்கள் கடந்த வாரம் கென்யாவுக்கான புதிய தூதுவராக மத்திய வெளியுறவு அமைச்சகத்தினால் நியமிக்கப்பட்டுள்ளார். உலகில் இரவு தனியாக நடக்க மிகவும் பாதுகாப்பான நாடுகளின் 10 இடங்களில் குவைத்தும் இடம் பிடித்திருக்கின்றது. அமெரிக்காவை தளமாக கொண்ட பிரபல நிறுவனமே இது தொடர்பான புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளனர். உலகில் மிகவும் பாதுகாப்பான முதல் 10 இடங்களை பிடித்துள்ள நாடுகளில் குவைத்தும் இடம்பெற்றிருக்கிறது. 10 இடங்களில் ஓமான், சவுதி அரேபியா, அமீரக நாடுகளுக்கு இடம் பிடித்திருக்கின்றனர். 144 நாடுகளைச் சேர்ந்த மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு பாதுகாப்பாக உணர்கின்றார்கள் என்பதை நேரடியாக ஆய்வு தளம் சொல்கின்றது. இந்த பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடத்திலும், தஜிகிஸ்தான் 96 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், சீனா மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். ஓமான் நான்காவது இடத்திலும், சவுதி அரேபியா ஐந்தாவது இடத்திலும், ஹாங்காங் ஆறாவது இடத்திலும், குவைத் ஏழாம் இடத்திலும், நோர்வே எட்டாவது இடத்திலும், பஹ்ரைன் ஒன்பதாவது இடத்திலும், ஐக்கிய அரபு அமீரகம் 10வது இடத்திலும் இருக்கிறது.
குவைத்துக்கு வீட்டு பணியாளர் விசா வழங்கும் முன்னர் வேலைக்காக வருகின்ற நபருடைய முழு விவரங்களையும் முதலாளி அறியும் வகையில் வசதிகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் வீட்டு பணியாளர்கள் பணியமர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராய செகால் செயலியில் ஒரு புதிய ஆப்ஷன் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய ஆப்ஷன் ஆனது பணியாளரை பணியமர்த்துவதற்கு முன்பு தொழிலாளியின் முழுமையான தகவல்களை முதலாளி ஆட்சேர்ப்பு நிறுவனம் சரிபார்க்க உதவும். இந்த புதிய வசதி பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட விசா விவரங்களை ஸ்பான்சர் அறிந்து கொள்ள முடியும் என்பதுடன் குவைத்தில் நுழைய தடை செய்யப்பட்ட பிற காரணங்களினால் விசா நிராகரிக்கப்பட்டு, அதாவது விசா நிராகரிக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நபர்கள் விசா பெறுவதற்கான விண்ணப்பங்களுடன் மீண்டும் வருவதையும் நிராகரிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் தடுக்க இது உதவுவதாக உள்துறை அமைச்சு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த புதிய ஆப்ஷனானது தொடர்ந்து வேலைக்கு வருகின்ற தொழிலாளி தன்னுடைய முதலாளி குறித்த தகவல்கள் தேடுவதற்கான அமைப்பை செகால் செயலி ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. பிரபல ஹைபர் மார்க்கெட் நிறுவனமான ஹஃபோர் குவைத்தில் தங்களுடைய சேவைகளை முற்றிலுமாக நிறுத்துகின்றது. பிரான்சை தலைமையிடமாக கொண்ட மிகப்பெரிய சில்லறை வணிக நிறுவனம் ஹஃபோர். உலக அளவில் மிக பிரபலமான முன்னணி ஹைப்பர் மார்க்கெட் நிறுவனமான இந்த கஃபோர் 1995ஆம் ஆண்டு அமீரகத்தை தளமாக கொண்டோம் ஒரு உரிமத்தின் அடிப்படையில் வளைகுடா நுழைந்த மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, ஆசியாவில் கிட்டத்தட்ட 12 நாடுகளில் 390க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களை கொண்டிருக்கின்றது. குவைத்தில் தனது செயற்பாடுகளை முழுமையாக நிறுவனம் மூடியிருப்பதுடன் நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களின் நீண்டகால ஆதரவு நம்பிக்கைகளுக்கு நன்றியும் தெரிவிக்கப்படுகின்றது. குவைத்தில் விசிட் குவைத் என்ற விசேட வலைத்தளம் அல்லது வெப்சைட் வருகின்ற நவம்பர் 1ஆம் தேதி செயற்பாட்டுக்கு வருகின்றது. குவைத்தானது சுற்றுலாத்துறையை நோக்கமாக கொண்டு இந்த தளம் உருவாக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இந்த தளமானது நவம்பர் 1ஆம் தேதி தொடக்கம் செயல்பாட்டுக்கு வருவதாக தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அப்துல் ரஹ்மான் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக விசிட் குவைத் தளம் என்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஒரே அமைப்பின் கீழ் கொண்டு வரும் ஒருங்கிணைந்த தளமாக இது சொல்லப்படுகிறது. ஹோட்டல்கள், உணவகங்கள், போக்குவரத்துகள், பொழுதுபோக்கு, விளையாட்டு தொடர்பான தனியார் நிறுவனங்களுடன் கூட்டாண்மைக்கு வழி திறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தளம் சுற்றுலாத்துறையின் டிஜிட்டல் வளர்ச்சிக்கு உதவும். குவைத் மன்னர் பிற நாடுகளை அவமதித்ததன் அடிப்படையில் சிரிய நாட்டவர் 3 பேருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தண்டனை முடிய நாடு கடத்தலும் உத்தரவு. குவைத்தில் சிரிய நாட்டைச் சேர்ந்த ஊடக பயனாளருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் நாடு கடத்தல் விதிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. சமூக ஊடகங்களில் பிறிதொரு நாட்டை குவைத் மண்ணிலிருந்து அவமதித்ததன் அடிப்படையில் இந்த தண்டனை வழங்கப்படுகிறது. குவைத் நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவர் அமீரக உரிமைகள் அதிகாரத்துக்கு பகிரங்கமாக சவால் விட்டார் என்றும் சவுதி அரேபியா அமீரகம் துனிசியா குடியரசுக்கு எதிராக விரோதமான செயல்களை செய்ததன் அடிப்படையில் இவருடைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆகவே சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டிருப்போர் மிக கவனமுடன் செயற்பட்டு கொண்டிருங்கள். குவைத்தில் உயிரிழந்தவர்களை நல்லடக்கம் செய்வதற்கான புதிய நேரங்களை நகராட்சி துறையினர் வெளியிட்டுள்ளனர். குவைத் நகராட்சி துறையினர் இறந்தவர்களை நல்லடக்கம் செய்வதற்கான ஒருங்கிணைந்த புதிய நேரங்கள் குறித்த ஒரு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் 9ஆம் மாதம் 21ஆம் தேதி தொடக்கம் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நாட்டில் அனைத்து நல்லடக்கம் செய்யும் இடங்களில் காலை மாலை என்று இரண்டு நிலையான நேர இடைவெளிகளில் நல்லடக்கம் நடைபெறும். அதன் அடிப்படையில் காலை 9 மணிக்கும் மாலை அசர் தொழுகையின் பிறகும் உடனடியாக நல்லடக்கம் நடைபெறும். இந்த புதிய முடிவின் அடிப்படையில் சுற்றறிக்கை நாட்டிலிருக்கும் கல்லறைகளில் அடக்கம் செய்யும் நடைமுறைகளை ஒழுங்குபடுத்தவும் திட்டமிடலை எளிதாக்கவும் இறுதிச் சடங்குகளின் போது குடும்பங்களுக்கு சிறந்த வசதியை உறுதி செய்வதும் உட்பட காரணங்களுக்காக இந்த புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். கடந்த செப்டம்பர் 2024ஆம் ஆண்டு தொடக்கம் கடைப்பிடிக்கப்படும் இந்த நடைமுறையினை அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கையின் மூலம் அதிகாரிகள் மீண்டும் உறுதி செய்துள்ளனர். குவைத்தில் பிரபலமான இடமான பயான் பகுதியில் ஸ்பான்சரின் வீட்டில் வேலை செய்து வந்த வீட்டு பணிப்பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்திருக்கின்றார். தடவியல் பரிசோதனை அடிப்படையில் அந்த பெண் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார் என்பதை அவசர சேவை மருத்துவ குழுவினர் உறுதி செய்துள்ளனர். நடத்தப்பட்ட பரிசோதனையில் படியான எந்த தவறான சம்பவங்களும் நடந்ததற்கான அறிகுறிகள் இல்லை என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். தற்பொழுது வெளியிட்டுள்ள செய்தி தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் உயிரிழந்த பெண் எந்த நாட்டவர் என்ற கூடுதல் தகவல் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னும் ஒரு குவைத் பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.